இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கிடையான போர் கடந்த பதிமூன்றாம் தேதி ஆரம்பித்து இன்றுடன் ஆறு நாட்கள் ஆகிறது. இந்த போர் தற்போது உச்சகட்டத்தில் இருக்கும் நேரத்தில் WhatsApp-ஐ அனைவரும் டெலிட் செய்யுங்கள் என ஈரான் அரசு போட்ட அதிரடி உத்தரவு. ஈரான் திடீரென WhatsApp-ஐ தடை செய்தது ஏன்? மெட்டா நிறுவனத்தின் பதில், அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் திட்டம், இது போன்ற முக்கிய தகவல்கள் இன்றைய பதிவில். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு விஎஸ்கே தமிழ் இன்ஃபோவின் அன்பு வணக்கங்கள். ஈரான் நாட்டில் தற்போது வாட்ஸ்அப்பிற்கு அவசர தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இஸ்ரேலுக்கு தகவல்கள் கசிவதாக ஈரான் சந்தேகிக்கிறது. எனவே ஈரான் மக்கள் அனைவரும் வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்த வேண்டாம் எனவும் உடனடியாக வாட்ஸ்அப் செயலியை டெலிட் செய்யுமாறும் ஈரான் மக்களை ஈரான் அரசு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பான செய்தி பார்த்தீங்கன்னா ஈரான் அரசின் செய்தி ஊடகமான Islamic Republic of Iran Broadcasting சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக எந்த ஆதாரத்தையும் ஈரான் அரசு தற்போது வரை வெளியிடவில்லை. இதனைத் தொடர்ந்து ஈரானின் குற்றச்சாட்டை வாட்ஸ்அப் நிறுவனம் தற்போது மறுப்பு தெரிவித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் பயனர்களின் தகவல்களை பாதுகாக்க என் டு என் என்கிரிப்ஷன் முறை பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், இதில் செய்தி அனுப்பியவர் மற்றும் பெறுபவரை தவிர வேற யாரும் மெசேஜை படிக்க இயலாது என்றும், அதேபோல் எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் நாங்கள் மொத்த தகவல்களையும் வழங்குவதில்லை எனவும் வாட்ஸ்அப் தாய் நிறுவனமான மெட்டா தற்போது தெரிவித்துள்ளது. அடுத்ததாக அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் திட்டம். பங்கர் பஸ்டர் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்துக்கு அடியில், அதாவது பூமிக்கு அடியில் இருக்கும் பதுங்கு குழிகளை அழிப்பதற்கென்று தனியாக உருவாக்கப்பட்ட ஒரு குண்டு வகையாகும். இந்த குண்டு பார்த்தீங்கன்னா எல்லா விமானங்களிலும் பயன்படுத்த முடியாது. இதற்கு பதிலாக தனியாக வடிவமைக்கப்பட்ட பி டூ விமானங்கள் உதவியால் மட்டும்தான் இந்த குண்டை வந்து நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். சப்போஸ் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஈரானின் அணுசக்தி அமைப்பை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என முடிவெடுத்து விட்டால் அவங்க பார்த்தீங்கன்னா பங்கர் பஸ்டர் பயன்படுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அது பங்கர் பஸ்டர் குண்டுகள் முக்கியமாக ஈரான் நாட்டின் மீது பயன்படுத்துவதற்கான என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானின் போர்ட்டோ அணுசக்தி மையம் பார்த்தீங்கன்னா மலைகளுக்கு அடியில் அமைக்கப்பட்டு உள்ளன. எனவே ஈரானின் அணுசக்தி கட்டமைப்பை முழுவதுமாக அழிக்க அமெரிக்கா பங்கர் பஸ்டர்கள் எனும் ஏவுகணையை பயன்படுத்த போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கிடையான போர் பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்டை மட்டும் பாதிக்காது, இது உலகளாவிய பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இரண்டு நாடுகளும் போரை கைவிட்டு சமரசமாக செல்ல வேண்டும். இதுதான் அனைத்து மக்களுக்கும் நன்மையை பயக்கும். வாட்ஸ்அப் தடை முதல் பங்கர் பஸ்டர் வரை ஒவ்வொரு தகவல்களையும் உங்களுக்கு வழங்கியுள்ளோம். தினமும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விஎஸ்கே தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் உங்களின் கமெண்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. எனவே அனைவரும் கமெண்ட் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.